வணக்கம் வாசகர்களே! ட்ரீம்ஸ் நாவல்ஸ் நடத்தும் AksharaYutham போட்டியில் கலந்து கொண்ட எழுத்தாளர்களுக்கு கொடுக்கப்பட்ட சவாலில் பங்கு பெற்ற கதைகளின் வரிசையில் அடுத்த கதை இதோ உங்களுக்காக. AksharaYutham கதை எண் பதினாறு. ஹீரோ லுக், அழகான சிரித்த முகமான பிசினஸ்மேன். ஹீரோயின் லுக், புடவை கட்டி நீண்ட பின்னிய கூந்தல் கொண்ட லட்சணமான முகம். எப்போதும் போல் பணம் எடுப்பதற்காக ஏடிஎம் சென்ற வீர் தனக்கு வந்த அலைபேசி அழைப்பில் பேசியவாறு ஏடிஎம் கதவை திறக்க அச்சமயம் சரியாக உள்ளே இருந்து வெளியே வந்த நாயகி வைஷ்ணவியின் மீது மோதினான். இதுவே அவர்களின் முதல் சந்திப்பு. மோதலில் அவளின் நெற்றியில் இருந்த விபூதி அவனின் உதட்டருகே ஒட்டி கொண்டது. யதார்த்தமாக நடந்ததை உணர்ந்து இருவருமே மன்னிப்பு கேட்டுக்கொண்டனர். இரண்டாம் முறையாய் அதே நாளில் தன் கம்பெனி இன்டர்வியூவில் அவளை கண்டான். தொடர் சந்திப்பே அவர்களுக்குள் ஒரு ஈர்ப்பை உண்டு செய்தது. அவர்களுக்குள் உண்டான ஈர்ப்பு எவ்வாறு உருமாறும் தெரிந்து கொள்ள வாசியுங்கள் ஒரு வார காதல் கதை. இந்த கதையை தொடர்ந்து வாசிக்க விரும்பினால் ட்ரீம்ஸ் நாவல்ஸ் வலைதளத்திற்கு சென்று AksharaYutham போட்டி கதை எண் பதினாறில் வாசிக்கலாம். வாசித்துவிட்டு மறக்காமல் உங்கள் லைக்குகளையும் கருத்துகளையும் தெரிவித்து போட்டியில் பங்கு பெற்றுள்ள எழுத்தாளர்களை உற்சாகப்படுத்துங்கள். மறக்காமல் ட்ரீம்ஸ் நாவல்ஸ் வலைதளத்திற்கும் உங்களது ஆதரவுகளை தாருங்கள். நன்றி.